ஓம் சாந்தி சிஸ்டர், குஷி குஷியா இருக்கிறீங்களா?
பிரதர், குஷி குஷியா இருக்கிறோம்.
ம். ஸோ இப்ப நவராத்திரி வருது. ஆஹ் நவராத்திரினாலே கொலு. இது இது ஒரு விதத்துல நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி கொலு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறதுனாலதான் நம்ம அதை இன்னும் ஃபாலோ பண்றோம்னு நினைக்கிறேன். அது இல்லைன்னா அது ஒரு பெரிய விஷயமா நினைக்க மாட்டோம் இல்லையா?
ஆமா.
ம்.
ஒரு ஒரு வருஷமும் அது ஒரு கலாச்சாரம் ஃபங்க்ஷனாவும் இருக்கு.
ஸோ
அதே சமயம் நம்ம என்ன எதனால இப்படி கொண்டாடுறோம் அப்படிங்கறத நம்ம நினைச்சு பார்க்கணும்.
ம்.
அந்த ஒன்பது நாளும் நவராத்திரி, மகாலய அமாவாசைக்கு அடுத்த நாள் ஒன்பது நாளும் நவராத்திரின்னு சொல்லிட்டு அம்மா அம்பாள் வந்து பராசக்தி வந்து ஆஹ் மூணு ரூபமா எடுப்பாங்க. ஆஹ் ஃபர்ஸ்ட் மூணு நாள் துர்கா தேவியாகவும் இருந்து அசுரர்களை வதம் செய்யறது.
ம்.
அதுக்கப்புறம் மூணு நாள் வந்து லட்சுமி தேவியா இருந்து அசுரர்களை வ- வதம் செய்யறது. அதுக்கப்புறம் சரஸ்வதி தேவியா இருந்து அந்த ரூபத்துல இருந்து ம- அசுரர்களை எல்லாமே மொத்தத்துல என்னன்னு பார்த்தா அம்பாள் வந்து பலவேறு அவதாரங்கள் எடுத்து அந்த ஒன்பது நாளும் அசுரர்களை வ- வதம் செய்து பத்தாவது நாள் வெற்றி வாகை சூடுறது, விஜயதசமி அப்படின்னு கொண்டாடுறதுதான் இதோட நோக்கமே.
ம்.
அப்ப ஒரு ஒரு நாள் கௌமாரி, வைஷ்ணவி தேவி, இந்திராணி தேவி அப்படின்னு ஒண்ணு ஒண்ணு தேவியா ஒரு ஒரு ஒன்பது சொல்லுவாங்க. மூணாவது நாள் வராகி தேவி, அந்த மாதிரி ஒரு ஒரு தேவி ஒவ்வொரு அ- அவதாரம் மாதிரி எடுத்து ஆஹ் அந்த இப்ப வராகினா சும்பன் நிசும்பன் அரக்கர்கள், அந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணுத்துக்கு ஒரு ஒரு பெயர் சொல்லி இதெல்லாம் வெற்றி வாகை சூடுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒன்பது நாட்களும் விரதம் இருந்து இருப்பாங்க. பெண்கள் வந்து வீட்டுல கொலு வைப்பாங்க. அந்த அம்மனோட அவதாரங்களை வரிசையா வைக்கிறது. ஆஹ் அப்புறம் அந்த ப- பத்து அவதாரங்கள், ஆஹ் நாராயணனோட அவதாரங்கள் எல்லாம் வைக்கிறது. அந்த மாதிரி கொலு பொம்மையா வச்சு அவங்கள நினைச்சு பாட்டு பாடி, ஆஹ் அதோட இல்லாம நம்ம ஆஹ் டான்ஸ் எல்லாமே செய்யறது அதை நினைச்சு மொத்தத்துல அந்த நினைவுல இருப்பாங்க. அம்பாளே வீட்டுல வந்து கொலு இருக்கிறதா நினைச்சிட்டு ஆஹ் ஒரு பயபக்தியோட பூஜை பண்ணி எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்து, அந்த காலத்துல எல்லாரும் ஒண்ணு கூடுறதுக்கு இதுவும் ஒரு சான்ஸா இருக்கும்.
கண்டிப்பா.
ஆஹ் லேடிஸ் எல்லாம் வீட்லயே இருப்பாங்க, வெளியில போற சான்ஸ் இல்ல, வேலைக்கு எல்லாம் போக மாட்டாங்க. அப்ப வீட்டுல இருக்கும்போது அவங்களோட கலை இவங்களெல்லாம் வெளிப்படுத்துறது கூட அவங்கள இது ஒரு சான்ஸா இருக்கும். அஹ் கலை ஆர்வமா இருப்பாங்க, ஆனா வீட்டுல இருப்பாங்க. அது கொலுப்படி அழகா வச்சு கோலம் போடுறது, ஆஹ் அப்புறம் சுண்டல் பண்றது, சக்கரை பொங்கல் பண்றது, அவங்களுக்கு முடிஞ்ச ஏதாவது செஞ்சு விநியோகம் பண்றது, வர்றவங்களெல்லாம் அன்பா உபசரிச்சு பேசுறது, இந்த மாதிரி இதிகாசம் இத பத்தி எல்லாம் பேசுறது, இந்த மாதிரி இந்த பத்து நாளுமே ரொம்ப சந்தோஷமா கொண்டாடி.
ஏன்னா இப்ப வந்து ஆஹ் நம்ம மதத்தை சாராதவர்களுக்கும் அல்லது நம்ம மதத்தை பற்றி தெரியாத நம்ம மதத்தில் இருக்கிறவங்களுக்குமே கூட அறிமுகம் கொடுக்கறதுக்கு இது ஒரு வாய்ப்பு. சும்மா போய் அவங்க கிட்ட பேசாம இது ஒரு கண்காட்சி மாதிரி இருக்குதுன்ட்டு விரும்பி, ஏன்னா ஒரு சிலர் பயங்கர கிராண்டா வீடு ஃபுல்லா பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அதை சுத்தி பார்க்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். அப்ப வரும்பொழுது அது ஒரு ஆர்கனைஸ்டா இதை பற்றி அந்த கதைகள் இதெல்லாம் சொல்லும்போது அவங்களுக்கு ஆர்வமாகவும் இருக்கும். அது முடிஞ்சு சுண்டல் ஸ்வீட் எல்லாம் வேற கொடுப்பாங்க. ஸோ அது இந்து மதத்துக்கே உள்ள தனி சிறப்புன்னு நினைக்கிறேன் இல்லையா? அவங்கவுங்க வீட்டிலேயே கூப்பிட்டு, இப்ப கிறிஸ்தவர்கள்லாம் சர்ச்சுக்கு தான் போய் கேதரிங் நடக்கும்.
ஆமா. உம்
அந்த கிறிஸ்துமஸ் அப்ப மட்டும் நைட்டு கண்ணு முழிச்சிட்டு இருப்பாங்க, கிறிஸ்துமஸ் நியூ இயர். ஆனா இங்க நிறைய பண்டிகைகள் அந்த மாதிரி இருக்குது.
ஆ.
ஆனா, இப்ப அது வந்து ஃபாலோ பண்றது ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னு நெனைக்கிறேன். வீட்ல கொலு வைக்கிறாங்களே தவிர, அக்கம் பக்கத்துல கூப்பிடுறதெல்லாம் இப்ப இருக்குதான்னு தெரியல. இருக்கும். பட் ரொம்ப பக்கத்துல இருக்கிறவங்கள மட்டும் கூப்பிடுவாங்க.
அப்புறம் ஆமா. நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள சின்ன குழந்தைகள கூப்பிட்டு கிஃப்ட் குடுக்கறது. ஆ அந்த மாரிலாம் நடக்குது.
ம்.
இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்கு.
கரெக்ட். ஏன்னா மே- மே பி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதது ஒரு காரணம் இன்னைக்கு உலகம் ஃபுல்லா இந்தியர்கள வெறுக்கிறதுக்கு. <tsk> அவங்க வந்து அந்த ரோட்ல போயி பிள்ளையார் சதுர்த்திக்கு அந்த பேண்ட் வாசிக்கிறது.
ம்.
அது கூட அவங்க வெறுக்க மாட்டாங்க. பட் அவங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால வெறுக்குறாங்க. ஆ அதுக்கு நெறைய விஷயம் சொல்றாங்க.
இல்ல அதே பண்ணாத அளவுக்கு நம்ம கொண்டாடிக்கலாம்.
ம்.
இப்ப கல்ஃப் கண்ட்ரீஸ்லலாம் எவ்வளோ பேர் இருக்கோம். அது கோயிலும் கட்டி குடுத்துருக்காங்க. கோயில்லாம் இருக்கு நல்லா சிறப்பா எல்லா ஃபங்ஷனும் அ கிராண்டா தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
ஒரு ஒரு விசேஷமும் கிராண்டா தான் பண்ணிட்டு இருக்கோம். ஆனாலும் அவங்கள இரிட்டேட் பண்ணாம வெளியில தெரியாம.
ம்.
ஹிந்துக்கெல்லாம் ஒரு இடத்துல கேதரிங் பண்ணிறது. கோயில்ல பண்றது அல்லது வீட்லயோ ஏதாவது ஒரு ஹால் எடுத்து
இன்னொரு விஷயம் என்னன்னா, அ நம்ப நம்ப வீட்டுக்கே ஒரு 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 இந்த மாரி ஒரு ஃபங்ஷன் கொண்டாடுறோம். நீங்க ஒரு சீஃப் கெஸ்ட்டா வாங்கன்னா, சந்தோஷமா வருவாங்க. வந்து இந்த கலாச்சாரத்த தெரிஞ்சுக்கும்போது ஒரு மரியாதை தான் வரும்.
வருவாங்க. ஆமா.
இல்லையா? ஓ! இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு கதை இருக்குதா? அப்ப அவங்க மதத்துல அவங்க ஆழமா இருந்தா, இந்த கதையுடைய ரிலேஷன் அங்க இருக்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிரும். ஆமா, இதே மாரி பைபிள்ல இருக்குது.
ஆமா.
இதே மாரி Quranல இருக்குதேன்னு கண்டுபிடிச்சுடுவாங்க. சோ மொத்தத்துல எல்லாருக்குமே புடிக்கும்.
ம். ம்.
அது ஒரு அற்புதமான திருவிழா. வடநாட்டுலயும் இத ரொம்ப கோலாகலமா கொண்டாடுவாங்க. அந்த ஒம்போது நாளும் சாப்பிடாம, தூங்காம இருப்பாங்களாம். அது எப்படிதான் இருக்கிறாங்கன்னு தெரியல.
ம். விரதம்.
ம்.
ம்.
அங்க வந்து ஒரு பானைக்குள்ள விளக்கு வச்சிருப்பாங்களாம். அது அது வந்து அணையாம பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம் ஒம்போது நாளும்.
ம்.
சோ இந்த மாரி ஆ நெறைய வித்தியாசமா அங்க ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி இது கொண்டாடுவாங்க.
ஆ.
அது அது கொண்டாடும்போது தான் எல்லாருமே கரெக்ட்டா கொண்டாடும்போது தான், இப்ப நம்ம இங்க இருந்து ஒரு ஆந்திராவுக்கு போறோம், கேரளாவுக்கு போறும்போது ஒவ்வொருத்தரும் விதவிதமா கொண்டாடும்போது, அத பார்க்கும்போதே நமக்கு சந்தோஷமா இருக்கும். எங்க போனாலும் எதுவுமே கொண்டாடலன்னும்போது நமக்கு எல்லாமே ஒரே மாரி தான் தெரியும்.
ஆ.
ம். சோ அது ஒரு அற்புதமான திருவிழா இந்த நவராத்திரி. ஆ இதுல வந்து
இந்த தடவ
ம். சொல்லுங்க சிஸ்டர்.
பதினோரு நாள் இந்த தடவ வருது இல்லையா? ஒண்ணாம் தேதி அக்டோபர் ஒண்ணாம் தேதி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை.
ஆ.
ரெண்டாம் தேதி விஜயதசமி வருது. இந்த தடவ அந்த அந்த மூணு பேருமே அந்த பதினோராவது நாள் அந்த விஜயதசமிக்கு அப்புறம் வர்ற நாள் வந்து இந்த முப்பெரும் தேவிகளும் ஒன் ஒரே ரூபமா மகா திரிபுர சுந்தரியா அ அன்னைக்கு வந்து ஆட்சி செய்றாங்க அன்னைக்கு.
ம். ம்.
அதனால அன்னைக்கு ரொம்ப கிராண்டா இருக்கும்.
ம்.
இந்த வருஷம் அந்த ம மூணு அ தேவிகளோட ஆட்சி ரொம்ப அ பிரமாதமா நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அந்த நேரத்துல நீங்க நல்ல சங்கல்பம் வைங்க.
சொல்லுங்க.
ஏதாவது வேண்டிக்கங்க. அதெல்லாம் நடக்கும். விரதம் இருந்து வேண்டிக்கிட்டா, அ சுப சங்கல்பம் வைக்கிறது அதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
வழக்கமா நவராத்திரினாலே நவ ஒன்பது அப்படின்னு ஒன்பது நாள்னு இருந்தது.
ம்.
சோ இந்த தடவ தான் அதிசயமா பதினோரு நாள்.
தசமி. ஆமா.
ம்.
தசமிங்கிறது பத்தாவது நாள். இந்த தடவ பதினோரு நாள் வருது.
ம்.
சூப்பர் இது. அது எதனால? எப்படி இது பதினோரு நாள் வருது இந்த தடவ?
அது இந்த இந்த நூற்றாண்டுலயே இந்த ஒரு சில நூற்றாண்டுலதான் இந்த மாதிரி அந்த நா- நாட்கள் அமையும் அப்படிங்கிறாங்க.
ஓஹோ!
இந்த தடவை அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு.
ம்.
ரொம்ப ரேர். அதனால அந்த பதினோராவது நாளும் ரொம்ப விசேஷமா கொண்டாடணும். அந்த திரிபுர சுந்தரியா மூணு அம்மன்களும் சேர்ந்த ரூபமா இருக்கிறதுனால ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். ஆ நவராத்திரி அப்ப நெறைய கோயில்கள்ல கொலு வச்சிருப்பாங்க. அம்மன் கோயில்ல, அ லக்ஷ்மி கோயிலு, சரஸ்வதி கோயில் இங்கெல்லாம் கொலு வச்சிருப்பாங்க. சோ நெறைய பேர் அத பாக்குறதுக்குன்னே போவாங்க.
ஆ.
ஆ சோ அவங்கள வர வைக்கிறதுக்கு அது ஒரு குழந்தைங்கள அழைச்சிட்டு போகும்போது, அது அது ஒரு ஈர்ப்பு இருக்கும். ஒரு விதத்துல இந்த ஈர்ப்பு ஒரு காரணம் மற்ற மதத்தினர் இந்து கோயிலுக்கு போகாதீங்கன்னு சொல்றதுக்கு. அது புடிச்சு இழுத்துடும். ஏன்னா எல்லாருக்கும் தாய் மதம் இந்து மதம் தானே.
ம்.
இங்க இருந்து போனவங்க தானே.
ஆ.
ஒவ்வொரு ஜென்மத்திலும் இந்துக்களோட தொடர்புல வந்துகிட்டே தான் இருப்பாங்க. அப்ப அது அவங்கள புடிச்சு இழுத்துடும்ன்றதுக்காக தான் அவங்க வந்து போகாதீங்க, போகாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆ ஆனா இதுக்கு பின்னாடி உள்ள உண்மையான ரகசியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இது வந்து ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரம். இதுல கடைசி நூறு வருடம் இறைவன் வந்து சொல்றாரு, நீங்க வழிபடுற அந்த இந்து தெய்வங்களாக உயிரோட்டமா இருந்ததே நீங்க தான். அஞ்சாயிரம் வருஷம் முன்னாடி ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடமாக இதே பாரத பூமி சொர்க்கமா இருக்குது. அங்க நாம தான் தேவதைகளா இருந்தோம். அங்க அதாவது புராணத்தை காட்டுன மாதிரி சண்டெல்லாம் போட மாட்டோம். சண்டை போட்டா எதுக்கு சொர்க்கம் இல்லையா?
ம்.
சண்டையா அதாவது சிங்கமும் பசுவும் ஒன்னா தண்ணி குடிக்கும். சிங்கம் கூட சண்டை போடாத இடத்துல மனுஷன் எப்படி போய் சண்டை போடுவான் இல்லையா? சோ அந்த மாதிரி உலகம்.
அன்பா இருப்பாங்க.
உம் அன்பா இருப்பாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சுதான் மனிதனுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா இந்த அசுர குணங்கள் வருது. அது காரணம் உடம்புன்னு நினைச்சிடறோம். சொர்க்கத்துல இந்த உடலை இயக்கக்கூடிய ஆத்மான்னு நினைப்போம். ஆத்மானா உயிர். அது புருவ மத்தியில நட்சத்திரமா ஜொலிக்கனால தான் இங்க பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்கு. சோ இயல்பாகவே அவனுடைய கவனம் நான் ஆத்மான்றதுலயே இருக்கும், உடம்புன்றதுலே வராது. அதனால ஒருவரை ஒருவர் பார்க்கும்போது ஆத்மானே பார்ப்பாங்க. அப்படி இருந்ததுனால சதா ஆனந்தம் இயல்பாகவே அவங்களுக்கு அனுபவம் ஆகிட்டே இருக்கும். வெளியில உள்ள பொருளை சார்ந்து கிடையாது. எல்லாரும் ரொம்ப அழகா தான் இருப்பாங்க. ஆனாலும் அழகுலயும் மயங்க மாட்டாங்க. ஏன்னா உள்ள இருந்துகிட்டே அந்த ஆனந்தம் வரும். அதுதான் ஆத்ம பலம்ன்றது. ஆ தன்னில் கவனம் இருக்கிறதுக்கு பலம் வேணும். அந்த பலம் இழக்கும் போதுதான் அது வெளியில மயங்க ஆரம்பிக்குது.
ம்.
அது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு ஆரம்பிக்குது. அப்பதான் இந்த உலகம் நரகமாகுது. அப்பதான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் நிறைய பாவம் சேரும். அந்த பாவங்கள் அதிகமாக அதிகமாக தான் நமக்குள்ள இருக்கக்கூடிய அழகு, ஆரோக்கியம், செல்வம், அஹ் நல்ல குணங்கள் எல்லாமே குறைஞ்சிக்கிட்டே வந்து இப்ப ஆல்மோஸ்ட் எல்லாம் ஜீரோ ஆகுற நேரத்துலதான் உலகம் வந்து பலவிதமான நோய்களை கொடுக்குது, இயற்கை சீற்றங்கள் கொடுக்குது. இப்ப கேரளால பாத்தீங்கன்னா ஏதோ பிரெயின் ஈட்டிங் அமீபான்றாங்க.
ஆ பிரெயின அட்டாக் பண்ணி அறுபத்தி ஒன்பது பேருக்கு வந்து பத்தொன்பது பேர் இறந்தே போயிட்டாங்க. கொரோனாவோட பயங்கரமா இருக்குது. ஆ சோ இந்த மாதிரி பலவிதமான நோய்கள்லாம் வருது. அது வந்து ரொம்ப ரேர் டிசீஸ்ன்றாங்க. ஆனா ஒரே ஸ்டேட்ல பத்தொன்பது பேர் இறக்குறாங்கன்னும் போது ரேர் எப்படி இப்படி ஆகுது? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. ஆனா அவங்க ஆராய்ச்சி பண்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, குடிக்கிற தண்ணினால வரல அது. மூக்கு மூலமா தான், அதாவது ம- சுவாசிக்கிறது அந்த தண்ணியில தண்ணியில மூலமா தான் வருது. அந்த நீச்சல் அடிக்கிறாங்க, குளிக்கிறாங்கன்னும் போது மூக்குக்குள்ள போகும்போது தான் வருதுன்றாங்க. ஒரு சிலர் அந்த மாதிரி நாங்க குளத்து பக்கத்திலேயே இல்லைன்னு சொல்லி வந்திருக்குது. இப்ப எல்லாருக்கும் டவுட்டா இருக்கு, அப்ப இப்ப இது எப்படி வந்திருக்குது?
ம்.
இது எதுக்கு சொல்றேன்னா, அறிவியலாலே எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட முடியாது. அடிப்படை காரணம் நம்மளுடைய பாவ கர்மா, அதை அழிக்கணும். அதுக்கு ந- நம்ம பாவம் செய்யறதுக்கு காரணமா இருந்தது நம்மை உடம்புன்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டதுதான். அப்ப அந்த உடம்பு கிடையாது, ஆத்மான்னு ஒண்ணு வந்து ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மாவை நினைவு செய்யுங்கன்ற. அந்த சிவனைத்தான் அல்லாஹ் பரமபிதான் மற்ற மதத்துல சொல்றாங்க. கடவுள் ஒருத்தர் தான் எல்லாருக்குமே. அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்துல நட்சத்திரமா இருக்காரு. சோ எந்த அளவுக்கு அவரை நீங்க நினைச்சுக்கிட்டே இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெளி உலக கவர்ச்சியில இருந்து புத்தி விலகும். உடல்ன்ற உணர்வு மறந்து ஆத்ம உணர்வுல நிலை பெறும். இதுதான் யுத்தமே. அந்த உடல் உணர்வுக்கு மீண்டும் மீண்டும் எடுத்துட்டு வர்றதுதான் அசுரர்களோட யுத்தம். ஏன்னா உடல் நினைக்கும் போதுதான் அசுர குணம் வருது. வெளியில இருக்கிற அசுரன் கிடையாது, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அசுரனை தான் அழிக்கிறோம்.
அசுர அந்த அசுர குணங்களை அழிக்கிறதா அசுரர்களை அழிச்சாங்க, அ- அசுரர்களை பார்வதி தேவி அழிச்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அசுர குணங்களை தான் அசுரர்கள் தேவர்களை அப்படிலாம் காமிச்சது.
கரெக்ட். கரெக்ட். நமக்குள்ள இருக்கக்கூடிய அசுர குணத்தை அழித்தால் தான் நாம புனிதமாக முடியும். அதுதான் முஸ்லிம் மதத்துல புனித போர் ஜிஹாதுன்னு சொல்றது. வெளியில இருக்கிறவங்களை அழிக்கிறதுன்னு தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. கிடையாது, அது எல்லா மதத்திலுமே அப்படித்தான் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. சோ அப்ப ஆத்மான்னு ஒண்ணு வந்து பரமாத்மாவை நினைக்கிறது விடாது. வெளி உலக கவர்ச்சிகள், துக்கங்கள், இதுலயே உங்க கவனம் போகும். போகாம என்ன ஆனாலும் என் தந்தை சிவனை தவிர எதையுமே நினைக்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறதுக்கு தான் தைரியம் வேணும்.
ம்.
அப்படி இறைவன் நினைவிலே இருக்க இருக்க நம்ம எதை நினைக்கிறோமோ அதன் மீது தான் பற்று வரும். இறைவனை நினைக்கலனாலே மத்ததை நினைக்க போறீங்க, அதன் மீது பற்று வரும். அது எல்லாமே அழியக்கூடியதுன்றதுனால அழியும் போது உங்களுக்கு துக்கம் வரும். அதுக்கு தான் கடவுள் சொல்றார், அழியக்கூடியதன் மீது பற்று வைக்காதீங்க. அழிவற்று என்னை நினைவு செய்ய செய்ய ஆத்மா பலம் பெறும். கடவுள் அழிய போறதும் கிடையாது. ஆனா உலகம் அழியறதுக்கு நூறு வருடம் முன்புதான் இறைவன் இந்த ஞானத்தை கொடுக்கிறார். ஏன்னா இந்த உலகம் அழிந்து சொர்க்கமாக புதுப்பிக்கப்பட போகுது. அந்த சொர்க்கத்துக்கு வருவதற்கு தான் நம்மை தயார்படுத்துறார். மீண்டும் ஆத்மாவில அந்த பலத்தை நிரப்புறார். ஆனா அது வந்து ஒரு செகண்ட்ல நடந்துராது, இல்ல நேரம் எடுக்கும். இறைவனை நினைக்கிறோம், இறைவன் கொடுக்கிற ஞானத்தை தினமும் கேட்கிறோம். அது எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமா கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸ்ல இருக்கு. அதோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். அந்த முரளியை கேட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த முரளியுடைய சாரம் ஆத்மான்னு உணர்ந்து ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு புருவ மத்தியை தான் பார்க்கணும், உடலையே பார்க்கக்கூடாது. அவங்க ஆணா பெண்ணான்றதே மறக்கிற அளவுக்கு உங்களுடைய கவனம் ஆத்மால இருக்கணும்.
அந்த நிலையில தான் சொர்க்கத்துல நாம இருந்தோம். அத மறந்துட்டோம். நமக்குள்ள இருந்த அந்த குணத்தை இப்ப தட்டி எழுப்புறார். அதுதான் இறுதியில கல்லறையிலிருந்து எழுப்புவேன் அப்படின்னு பைபிள் குரான்ல இருக்கிறது. ஏன்னா இப்ப உடம்பு அ செத்து போனா கல்லறையில இருக்கும். அப்ப ஆத்மா செத்து போன நிலையில தன்னை மறந்து இருக்குது. அப்ப அது இருக்கிற கல்லறை இந்த உடம்பு தான். இல்லையா? இதுல இந்த கல்லறையில இருந்து எழுப்புறாரு. நீ கல்லறை கிடையாது, எழுந்திரி ஆத்மா அப்படின்னு உணர்ந்து என்னையே நினைவு பண்ணு. அப்ப அ ஒரு பெண்ணுக்கு எல்லாமே கணவன் தான். அந்த மாதிரி சிவனையே நினைக்கிறதுனால நம்முடைய கணவன் அவரு தான். நாம தான் இந்த பார்வதி தேவி. சோ அப்ப பார்வதி தேவி யுத்தம் பண்றாங்கன்றது இதுதான். ஆனா இந்த யுத்தம் கத்தி கடப்பாறைய வச்சுட்டு கிடையாது. ஞானத்தை கொண்டு, யோகத்தை கொண்டு. யோகன்றது இறைவனை நினைக்கிறது. அதற்கு தேவையான ஞானம் தான் முரளி. சோ அதையே சிந்தனை செய்ய செய்ய வெளி உலக விஷயத்தை எல்லாம் எந்த அளவுக்கு மறக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அசுரர்களை நீங்க அழிக்கிறீங்கன்னு அர்த்தம். சோ அப்படி ஜெயித்ததுதான் விஜயதசமி வெற்றி திருவிழா கொண்டாடுறாங்க. ஆனா அந்த ஜெயிக்கிறது தான், ஜெயித்த பிறகு வர்றதுதான் சொர்க்கம். அந்த சொர்க்கத்துடைய நினைவு தான் அங்க விஜயதசமி, தீபாவளி, எல்லா பண்டிகையுமே இந்த நூறு வருடத்தில் நாம செய்யற முயற்சி தான். சோ நம்ம முடிஞ்ச இந்த நவரா ஆ சொல்லுங்க.
துர்க்கைக்கு அந்த துர்க்கைக்கு எட்டு கையிலயும் ஆயுதம் வச்சுட்டு காமிக்கிறது அதுதான். நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற அசுர குணங்களை அழிக்கிறதுக்கு தான் இந்த ஞானத்தை தான் ஆயுதமா காமிச்சிருக்காங்க.
ம்.
ஞான வாள் அப்படிம்பாரு கடவுள். அந்த அந்த வாளு கத்தி என்னென்னமோ வச்சிருப்பாங்க அந்த எட்டு கையிலயும். அதெல்லாமே நம்ம உடம்புல நம்ம மனசுல உள்ளது, ஆத்மால பதிஞ்சிருக்கிறது, அது எல்லாத்தையுமே அழிச்சிடணும் சுத்தமா. அந்த தீய குணங்கள், அசுர குணங்கள் எல்லாத்தையுமே.
கரெக்ட். அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த துர்க்கை, காளி இவங்க கையில தான் பயங்கர கொடூரமான ஆயுதங்கள்லாம் இருக்கும். மகாலட்சுமி கையில அதெல்லாம் இருக்காது. தாமரை அதை பார்க்கும்போதே அப்படியே இனிமையா தான் இருக்கும்.
ஆ.
மகாலட்சுமி, சரஸ்வதி. அப்ப சரஸ்வதின்றதும் பார்வதின்றதுமே ஒண்ணுதான். அது அங்க அவங்க வீணை வாசிச்சுட்டு இருக்கிறாங்க. வீணைன்றதே இந்த ஞானம் தான். இந்த ஞான வீணை மைண்டுக்குள்ள வாசிக்க வாசிக்க அசுர குணம் விட்டு போயிடுது. அப்ப நம்ம சொர்க்கத்தில் மகாவிஷ்ணுவாக மகாலட்சுமியாக நாம தான் பிறக்க போறோம். ஆனா அதற்கு நமக்குள்ள இருக்கக்கூடிய அசுர குணத்தை அழிக்கணும் பார்வதி தேவியாகி.
அந்த தாமரை அந்த தாமரை மலர்ல உட்கார்ந்து இருக்கிற மாதிரி காமிக்கிறதே நம்ம குடும்பத்துல இருந்தாலும் பற்று இல்லாம நம்ம கடமைகளை செஞ்சுக்கிட்டு அன்பா இருந்துகிட்டு ஆஹ் நம்ம அசுர குணங்களையும் அழிக்கிறதோட சிம்பாலிக்காதான் அந்த தாமரை மலர்ல உட்கார்ந்துருக்க மாதிரி.
ம்.
பட்டும் படாமலும் நம்ம இருக்கிறோம்.
கரெக்ட்.
தாமரை மலர் எதுலயுமே அழுக்குல இருந்தாலும் ஒட்டாது இல்லையா அந்த மலர் மேல. அதுக்காக தான் அந்த மாதிரி லட்சுமி சரஸ்வதி எல்லாம் வெண் தாமரை சிவப்பு தாமரை இதெல்லாம் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி காட்டுறது.
கரெக்ட். ஆனா அது அதுக்கு வந்து அடிப்படை இறைவனே நினைக்க நினைக்க தான் அந்த சக்தி வரும்.
ஆமா
சும்மா பற்று இல்லாம இருக்க முடியாது. சன்னியாசிகளால முடியாததுனாலதான் காட்டுக்கு போறாங்க. இங்க நீங்க குடும்பத்திலேயே இருப்பீங்க, யாரையும் விட்டுட்டு எல்லாம் போக மாட்டீங்க, உங்க கடமை செய்வீங்க. ஆனா புத்தி இது என்னோட குடும்பம் இல்ல, இறைவனுடைய குடும்பம்.
ஆமா, பற்றற்றான் அடியினை பற்று பற்று விடற்கு அப்படி ஆஹ் அவரை நினைக்க நினைக்கதான் நமக்கு இந்த பற்று விடும்.
ம்.
அவர் பற்றற்றான் அடியினை பற்றுகன்னா அவர் பற்று இல்லாதவரோட அடியினை பற்றுனாதான் நமக்கு அந்த பற்று விடும் அப்படிங்கிறதான் அப்படி சொல்லியிருக்கிறாங்க.
கரெக்ட்.
அவருதான் இருக்கிறதுலே சக்தி வாய்ந்தவர். அவர்கிட்ட எந்த நெகட்டிவ் குணமும் கிடையாது. அந்த மாதிரி அதுல இருந்து நமக்கு சக்தி கிடைக்க கிடைக்க நம்ம பாசிட்டிவா மாறுவோம் நம்மளும்.
Super, super. நவராத்திரி பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். இன்னும் கூட நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நவராத்திரிக்குள்ள வேற ஏதாவது போடுறோம். ஓம் சாந்தி. Thanks for listening.
Om Shanti. Thank you.